வணக்கம் நண்பர்களே. பூக்கள் வந்து நிறைய விதமான பூக்கள் இருக்குது. அதுலேயும் அதிக மணமுள்ள பூக்கள், தெய்வீக மலர்கள், பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய மலர்கள்னு நிறைய மலர்கள் இருக்குது. பிச்சி, முல்லை, மல்லி எல்லாமே வந்து நம்ம வந்து சுவாமிக்கு படைப்போம். அந்த மாதிரி பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு மணமுள்ள பூ தான் பாரிஜாதம் பூ. பாரிஜாதம்ல நாலஞ்சு வெரைட்டிஸ் வருது. இப்போ இன்னைக்கு நான் காமிக்க போகிறது வந்து ஒரு வித்தியாசமான மஞ்சள் நிற பாரிஜாதம். இதுதான் அந்த மஞ்சள் பாரிஜாதம். ரொம்ப ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்குது, ரொம்ப மணமாகவும் இருக்குது. ஒரு அரிய வகை பூச்செடி இது. பாரிஜாதம்னா நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரு தேவலோக மலர்னு சொல்லிட்டு. நார்மல் பாரிஜாதம் வந்து குட்டி ரோஜா மாதிரி வெள்ளை கலரில் பூக்கும். அதை வந்து கார்டனியா அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து கோல்டன் கார்டனியா அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. இந்த பூ வந்து சண்டே மண்டே ஃப்ளவர்னு இந்த செடிக்கு ஒரு பேர் இருக்குது. ஏன்னா முதல்ல பூக்கும் போது ஒரு லைட் பேல் எல்லோன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பூக்குது. முதல் நாள் வந்து நான் கவனிக்கல, ஃபஸ்ட் டைமாக தான் இந்த மஞ்சள் பாரிஜாதம் வந்து தோட்டத்தில் பூத்துருக்கு. ஆனால் முதல்ல வந்து பூக்கும்போது கிட்டத்தட்ட ஒயிட்டும் மஞ்சளும் கலந்த ரொம்ப லைட் கலரில் இருக்கும்னு நினை சொல்கிறாங்க. நான் வந்து இது ஷூட் பண்ணது வந்து செகண்ட் டே. செகண்ட் டே வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு மஞ்சள், இல்லை லெமன் எல்லோன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மஞ்சள் கலரில் இருக்குது. இப்போ இது காமிக்கிறது வந்து ஃபோர்த் டே. நல்லா இந்த பூக்கள் வந்து நார்மல் பாரிஜாதம் வந்து ஒரு நாள்லேயே வாடிரும். இது வந்து இப்போ நாலு நாள் ஆகுது. ஆனால் வந்து பூக்கள் வந்து இப்போ தான் வாட ஆரம்பிக்குது. அந்த ஃப்ரெஷ்னஸ் இப்போ தான் கம்மியாக இருக்குது. ஆனால் இப்போ வந்து நல்ல ஒரு ஆரஞ்சும் மஞ்சளும் கலந்த கலரில் இருக்குது. வாசனை வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பூக்களை வந்து நம்ம சுவாமிகளுக்கு வைக்கலாம். அது பர்டிகுலராக வந்து விஷ்ணுவுக்கு மிகவும் பிடித்த மலர் இந்த பாரிஜாத மலர்னு சொல்கிறாங்க. இதில் ஒரிஜினல் பாரிஜாதம் பூக்கள் கூட ஒரு அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன்லையுமே நான் லிங்க் கொடுக்குறேன். இந்த செடியை வந்து நார்மலாக எல்லா பூச்செடிகளுமே வைக்கிற மாதிரி ஒரு மண் கலவையில் தான் வச்சுருக்கேன். நல்லா அந்த மண் கலவை பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி ஊற்றுற தண்ணி வந்து ட்ரைன் அவுட் ஆகணும், அந்த மாதிரி மண் கலவை. ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு தோட்டத்து மண். செம்மண் கிடைக்காதவங்க ரெண்டு பங்கு தோட்டத்து மண், ஒரு பங்கு கொக்கோபீட், ஒரு பங்கு தொழு உரம். அது வந்து எந்த உரமாகவும் இருக்கலாம், ஆட்டுச்சாண உரம், மாட்டுச்சாண உரம், அப்படி இல்லைன்னா வெர்மி கம்போஸ்ட் ஏதாவது. அதுக்கப்புறம் கொஞ்சம் வேப்பம் பிண்ணாக்கு, ப்ளஸ் மறக்காமல் கொஞ்சம் மணல் சேர்த்துக்கணும். மணல் சேர்க்கும் போது தான் அந்த மண் வந்து ரொம்ப கட்டியாக இறுகாமல் கொஞ்சம் பொல பொலன்னு இருக்கும். அந்த வேர்களுக்கு வந்து காற்றோட்ட வசதி கிடைக்கும். அப்படி இருக்கும்போது தண்ணியும் நம்ம ஊற்றுற தண்ணி வந்து ஈஸியாக வந்து வெளியில் ட்ரைன் அவுட் ஆயிரும், வேர்கள் வந்து பாதிக்காது. அதுக்காக இந்த மாதிரி ஒரு மண் கலவையில தான் நான் இதை வச்சுருக்கேன். இந்த செடி வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதம் ஆகுது. ரொம்ப ஸ்லோ க்ரோத்து தான், குட்டி பிளான்ட்டாக தான் வாங்கினேன். ஆன்லைன் நர்சரியில் தான் வாங்கினேன். அந்த பூக்கள் பார்த்துட்டு இதை படித்து பார்த்துட்டு தான் வாங்கினேன். ஆனால் ரொம்ப குட்டி செடியாக தான் இருந்தது. ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு ப்ளூம் வந்து எனக்கு கிடச்சிருக்குது. இந்த செடிகளுக்கு கண்டிப்பாக தினமும் தண்ணீர் ஊற்றணும், முழு சூரிய வெளிச்சம் வேணும். இந்த செடிகள்லாம் வந்து பொதுவாகவே பாரிஜாதம் செடிகள் எல்லாமே ஃபுல் சன்லைட்டில் இருந்தால் தான் நல்ல பூக்கள் கொடுக்கும். இதுக்கு வந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு நோய் தாக்குதல் எதுவுமே வரல. நல்ல இலைகள் எல்லாமே நல்ல ஃப்ரெஷ்ஷாக பச்சையாக நல்லா தான் இருக்குது. நான் எந்த ஒரு மருந்து எதுவுமே பெஸ்டிசைடு எதுவுமே கொடுக்கல. ஃபெர்டிலைசர் மாத்திரம் மாதம் மாதம் ஒரு ஒரு தடவையும் வந்து மாட்டுச்சாண உரம் ஒரு டைமு, அதுக்கப்புறம் முட்டைத்தோல் வரும், அதுக்கப்புறம் வீட்டிலே வந்து கம்போஸ்ட்டு, நம்ம நம்ம கிச்சன் கம்போஸ்ட்டு இருக்குல்ல, அந்த இது வந்து ஒரு ஒரு கைப்பிடி அந்த வேரை சுற்றி போட்டு விடுவேன். இந்த மாதிரி இது வந்து வீட்டில் இருக்கிற உரங்கள் தான் கொடுத்துருக்கேன். இந்த செடி வந்து நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்கு. அப்புறம் ஃபஞ்சிசைடு மட்டும் அப்பப்போ தெளிச்சு விடுங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கையோ இல்லைன்னா இருபது நாளைக்கு ஒரு தடவையோ வந்து சாஃப்ட் ஃபஞ்சிசைடு வந்து நல்லா ஒரு கிராமை வந்து ஒரு லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அந்த இலைகள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அந்த வேரை சுற்றியும் ஊற்றி விடும்போது நம்ம வந்து வேரல்கள் இல்லாமல் ஃபங்கஸ் அட்டாக் இல்லாமல் வந்து செடியை காப்பாற்றிடலாம். இந்த எல்லோ பாரிஜாதம் செடியுமே நம்ம நார்மலாக பாரிஜாதம் செடி வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்குது இலைகளுமே. பக்கத்தில் கம்பேர் பண்ணி காமிக்கிறதுக்காக தான் இந்த செடியை வச்சுருக்கேன். இதுலேயுமே வந்து வேரிகேட்டட்லாம் இப்போ வந்திருக்குது. பூக்கள் வந்து எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஹைப்ரிட் இருக்குது, நல்லா பெருசாக பூக்கிற பூக்கள்லாம் இருக்குது. அதை பற்றி கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த மஞ்சள் பாரிஜாதம் செடிக்கு வந்து மணல் சேர்க்கணும்னு சொன்னேன் இல்லையா, மணல் சேர்க்கும் போது தான் அந்த கை வச்சு நம்ம தொட்டு பார்க்கும்போது அந்த பொல பொலன்னு இருக்கணும், ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது. அதனால் நம்ம வந்து உரங்கள் கொடுக்கும்போது எப்பயுமே வந்து வேரை சுற்றி மண்ணை வந்து வேர் வரைக்கும் போகாமல் மேலாப்பில் நல்லா கிளறி விட்டுட்டு உரம் கொடுத்தா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா இந்த செடிகள் வந்து ரேர் வெரைட்டின்னு சொன்னேன் இல்லையா, ஆன்லைனில் கிடைக்குது. இதோடைய விலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் சொல்கிறாங்க. ஒவ்வொரு நர்சரிஸ் பொறுத்து அந்த செடியோட சைஸ் பொறுத்துமே வந்து ரேட் வந்து மாறுபடுது. இந்த செடியை வந்து தொட்டிகள்லையுமே வச்சு வளர்க்கலாம். ஆனால் கிரவுண்டில் வச்சு வளர்க்கும் போது நல்ல ஒரு பெரிய மரம் மாதிரி வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தொட்டிகள்லேயே வச்சு நம்ம ப்ரூன் பண்ணி கட் பண்ணி விடும்போது நல்லா புஷ்ஷியாக புதர் மாதிரி இந்த செடி வந்து ரொம்ப அழகாக வளரும். இந்த செடி வந்து ப்ரொபகேஷன் வந்து ஏர் லேயரிங் பண்ணி தான் அந்த செடிகள் வந்து ப்ரொபகேட் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. என்னோட செடி சின்ன செடி தான், இப்போ தான் ஃபஸ்ட்டு ப்ளூமே வந்திருக்கு. இன்னும் பெருசாக வந்த பிறகு தான் கட்டிங்ஸ் மூலமாக ப்ரொபகேட் பண்ணி பார்க்கணும். இந்த மஞ்சள் பாரிஜாதம் பற்றின டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா என்னோடய வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த மாதிரி புது புது செடிகளை பற்றின அப்டேட்ஸுக்கு என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை நண்பர்களே.